உங்க நம்பிக்கை எப்படி இருக்குன்னா உறுதியா இருக்கும். இந்த வாழ்க்கையை எனக்கு கத்துக் கொடுத்தது அவன் தான். இந்த வாழ்க்கையில எப்படி நான் மேம்படையணும்னு கத்துக் கொடுத்தது அவன் தான். என் குரு என்னைக்கு துரோகமே செய்ய மாட்டான். என் குரு தான் எல்லாம். இறைவனை வழிகாட்டியவன் அவன். அவனாலதான் இன்னைக்கு இறைவனை நான் உணர்ந்தேன். என் குரு இந்த மண்ணுல இருக்க சொன்னா இருப்பேன், போ சொன்னா போயிடுவேன். அதான் குரு பக்தின்றது. என் குரு மேல இம்மியளவும் எனக்கு சந்தேகம் வராது. அவன் செய்வது எல்லாமே என் நலனுக்காக மட்டும்தான். என்னை காக்கும் சக்தி அது, என்னை வாழ வைக்கும் சக்தி அது, அதுதான் எல்லாமே. அப்படி நான் அந்த குரு மேல நம்பிக்கை வச்சேன்னா அந்த குருவுக்கு உருவம் கூட தேவை கிடையாது. நமக்கு பின்னாடி ஒருத்தர் நிக்கிறாங்கன்றது சக்தி தானே. நான் இறைவன் இருக்கா எனக்கு பின்னாடி நான் நம்புறேன், நான் எதுக்குமே போயிட மாட்டேன். என் பின்னாடி என் குரு இருக்கான் அப்படின்னு நம்பினா ஒரு உருவத்துல அது எவ்வளவு பெரிய சக்தி. உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒரு மனிதன் உங்களுக்கு வர மாட்டான் உங்க, ஆனா கடைசி வரைக்கும் உங்க கூட நிக்கிறது அந்த குருன்ற அந்த நம்பிக்கை தான். அந்த குரு மேல நீ கொண்ட நம்பிக்கை எவ்வளவு ஆணித்தனமா இருக்கும், உன் வாழ்க்கை அப்படி இருக்கும். என்னமே நடந்தாலும் என் குரு பார்த்துப்பான், என்ன நடந்தாலும் சரி என் குரு பார்த்துப்பான். அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், உன்னை அசைக்கவே முடியாது.